VITHAIGAL IYAKKAM, இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் நேற்று அவருடைய எக்ஸ் வலைதள பக்கத்துல ஒரு ட்வீட் ஒன்று போடுறாரு. அதுல நாளை ஒரு மிக முக்கியமான செய்தி வெளியிட போறோம், வாய்ப்புள்ளவர்கள் நேரில் கலந்துக்குங்க, வாய்ப்பில்லாதவர்கள் நேரலையில பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. அப்படி என்னடா இந்த உலகத்துல யாருக்குமே தெரியாத செய்தியை சொல்ல போறாரு, அப்படி என்னடா இந்த தமிழக மக்களுக்கு தெரியாத செய்தியை சொல்ல போறாருன்னு பார்த்தா இன்னைக்கு என்ன சொல்லியிருக்கிறாருனாக்க, உலகம் முழுவதிலும் பாத்தீங்கன்னாக்க இரும்பு காலம் முதல் முதலில் தோன்றியது தமிழ்நாட்டில தான். உலகம் முழுவதும் செம்பு காலம் வெண்கல காலத்துக்கு அடுத்துதான் இரும்பு காலம் வரும். ஆனால் தமிழ்நாட்டில் தான் முதல் முதலாக இரும்பு காலம் வந்துச்சு, அதன் பிறகுதான் செம்பு காலமும் வெண்கல காலமும் வந்துச்சு அப்படின்னு தமிழ்நாடு முதல்வர் இன்னைக்கு பேசியிருக்கிறாரு. சரிங்க, இந்த விஷயம் யாருக்குமே தெரியாதா? இதுக்கு முன்னாடி இதை பத்தி யாருமே பேசலையா அப்படின்னு பார்த்தாக்க, இதுக்கு முன்னாடி பல வரலாற்று ஆய்வறிஞர்களும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக தமிழ் வரலாற்று ஆய்வாளரான திரு மன்னர் மன்னன் அவர்கள் 2018 ஆயுத தேசம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாரு. இந்த புத்தகத்துல இரும்பு தொழில்நுட்பங்களும் இரும்பு கருவிகளும் இரும்பு கண்டுபிடிக்கப்பட்டதும் தமிழ்நாட்டில தான். தமிழ்நாட்டில் இருந்துதான் உலகம் முழுவதும் இரும்பு தொழில்நுட்பமும் இரும்பு எப்படி கையாள்வது, இரும்பு எப்படி வடிவமைப்பது, இரும்பு ஆயுதங்களை எப்படி செய்வதுன்னு சொல்லிட்டு அந்த தொழில்நுட்பங்கள் தமிழ்நாட்டில் இருந்து தமிழர்களிடமிருந்து தான் பரவியதுன்னு சொல்லிட்டு அவர் இந்த புத்தகத்தை எழுதும் போது 2018 எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் திரும்ப 2019 ஒரு எடிஷன் போட்டிருக்காங்க. போட்டதுக்கு அப்புறம் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆதரவாளர்களும் என்னென்ன வசை சொற்களை இழி சொற்களை இந்த தமிழ் வரலாற்று ஆய்வாளரான மன்னர் மன்னன் மீது வீசினாங்க தெரியுமா? தமிழ் பெருமையை பேசுறாரு, இனவெறி பிடிச்ச ஒரு மன்னர் மன்னன், பொய்யான பொய்யான தகவல்களை பரப்பிக்கிட்டு இருக்காரு அப்படிலாம் பேசினாங்க. இந்த புக்கு ஏன் முக்கியம்னு சொல்றேன்னாக்க, இரும்பு ஏன் முக்கியம் தெரிஞ்சாதான் இந்த புத்தகம் ஏன் முக்கியம், இந்த செய்தி ஏன் முக்கியம்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா செம்போ வெண்கலமோ தங்கமோ அதெல்லாம் எளிதில் உருக்கி விடலாம், குறைந்தபட்ச உருகுநிலை கொண்டது. ஆனா இரும்பை உருக்கணும்னாக்க குறைஞ்சது 1000 டிகிரி செல்சியஸ் வேணும். அப்போ சாதாரண தங்கத்தையோ ஒரு சாதாரண வெண்கலத்தையோ சாதாரண செம்பையோ உருக்குவதற்கு ஒரு வீட்டுக்குள்ள இருக்கிற ஒரு சின்ன தொழில்நுட்பம் இருந்தா போதும். ஆனால் இரும்பை உருக்கணும் அப்படின்னாக்க ஒரு மிகப்பெரிய தொழிற்சாலையே வேணும், மிகப்பெரிய தொழில்நுட்பமே வேணும். அது மட்டும் இல்லாமல் இரும்பு தான் இந்த உலகை வடிவமைத்தது. ஒரு காலகட்டத்தில் இந்த புத்தகத்தை நீங்க படிச்சீங்கன்னா அதனுடைய முழுமையான தகவல் உங்களுக்கு தெரியும். ஒரு காலத்துல இரும்பினால் தான் விவசாயம் நடைபெற்றது, இரும்பு தான் இந்த உலகை கட்டமைத்தது. ஏன்னா தங்கத்தால காரு செஞ்சுட்டு ஓட்ட முடியாது, அது வலிமையா இருக்காது. வெண்கலத்தால காரு செஞ்சு ஓட்ட முடியாது, வலிமையா இருக்காது. அது மாதிரி அலுமினியத்தால கார் செஞ்சு ஓட்ட முடியாது, அது வலிமையா இருக்காது. அப்ப இரும்பு என்பது மிக வலிமையான ஆயுதம். அந்த இரும்பு தான் இந்த உலகை மாற்றி அமைத்திருக்கிறது, மாற்றி கட்டமைத்திருக்கிறது. ஒரு காலத்துல தங்கத்தை விட மிக உயர்ந்ததாக இரும்பு இருந்திருக்கிறது. அலெக்சாண்டர் இந்த மண்ணிற்கு போர் எடுத்து வரும்பொழுது போரஸ் அவர்கள் சுத்தமான கிட்டத்தட்ட 9 பவுண்டு இரும்பை அவருக்கு பரிசா கொடுத்துருக்காரு. ஒரு பேர் அரசனுக்கு ஒருத்தவங்க இரும்பை பரிசா கொடுக்குறாங்க அப்படின்னாக்க அந்த இரும்பு அப்ப எவ்வளவு விலை மதிப்பு மிக்கதாக இருக்கும். அப்ப அப்படிப்பட்ட இரும்பை கண்டுபிடித்தது தமிழர்கள், அந்த இரும்பு தொழில்நுட்பத்தை கண்டுபிடித்தது தமிழர்கள்.
இதை எழுதிய மன்னர் மன்னனின் மீது அவ்வளவு வசை சொற்களையும் இழி சொற்களையும் வீசினாங்க இந்த திமுகவினரும் திமுகவினுடைய ஆதரவாளர்களும். ஆனா இன்னைக்கு வெக்கமே இல்லாம தமிழர்கள் தான் முதல் முதல்ல இரும்பு காலத்துல அடி எடுத்து வச்சவங்க அப்படின்னு இன்னைக்கு அறிவிப்பு வெளியிட்டு இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷங்க, நீ அறிவிப்பு வெளியிட்டு தான் ரொம்ப சந்தோஷம், ஏத்துக்கிட்டு ரொம்ப சந்தோஷம். ஆனா அன்றைக்கு நீங்கள் அவரை இழிவாக விமர்சித்ததற்கு இன்றைக்கு நீங்கள் மன்னிப்பு கேட்கணும். ஏன் மன்னிப்பு கேட்கணும்னாக்க, யாராவது தமிழர்கள் அறிவார்ந்தவர்கள், தமிழர்கள் படித்தவர்கள், கலை பண்பாட்டுல சிறந்தவர்கள் அப்படின்னு சொன்னாக்க அவர்களை இனவாதிகளாகவும் இனப்பற்று கொண்டவர்களாகவும் இன வெறியர்களாகவும் அவர்கள் முத்திரை குத்தக்கூடிய பழக்கத்தை இன்றைக்கு பலர் கொண்டிருக்கிறீங்க. மிஸ்டர் GK அப்படின்ற ஒரு யூடியூப் சேனல் அப்படிதான் இதே மன்னர் மன்னன் மீது இல்லாத அவதூறுகளை பரப்புனா. ஆனா மன்னர் மன்னன் அவர்கள் ஒவ்வொன்றையும் ஆதாரத்தோடு ரிசர்ச் பேப்பரோடு எடுத்து போட்டு அடிச்சு சிஸ்டின் என்ற சாக்லேட்ல சிஸ்டின் கலக்குறாங்க அப்படின்ற ஒரு பிரச்சனை வரும்போது மிஸ்டர் GK மூக்க உடைச்சாரு மன்னர் மன்னன். அப்ப பார்க்க சாதாரணமான ஆளு போலதான் மன்னர் மன்னன் இருப்பாரு. ஆனால் அவர் ஒரு தகவலை சொல்றாருனாக்க வரலாற்று ஆதாரத்தோடு, கல்வெட்டு ஆதாரத்தோடு, சான்றுகளோட தான் சொல்லுவாரு. அவர் இந்த புத்தகம் மட்டும் கிடையாது, ராஜராஜ சோழனை பத்தி எழுதியிருக்காரு, ஆதித்த கரிகாலன் கொலவழிக்க பத்தி எழுதியிருக்காரு, பணத்தின் பயணம் அப்படின்ற ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாரு, பல்லவர்களுடைய வரலாறு அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாரு, ஆயுத தேசம், அப்புறம் விளம்பர வேட்டை, அப்புறம் இப்ப கூட வந்து கண்ணகி பற்றி ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாரு. இந்த மாதிரி தமிழ் ஆர்வலராக இருக்கக்கூடிய அவர் வரலாற்று சான்றுகளோடு கல்வெட்டு சான்றுகளோடு தான் அவர் புத்தகம் எழுதியிருக்கிறாரு. அதை இன்றைக்கும் எள்ளி நகையாடக்கூடிய வேலையை திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களும் அதனுடைய ஆதரவாளர்களும் பலரும் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ உலகம் முழுவதுமே வெண்கல காலம் செம்பு காலத்துக்கு பிறகுதான் இரும்பு காலம் வந்ததுன்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது தமிழர்கள் முதல் முதலாக இரும்பு காலத்தில் காலடி எடுத்து வைத்தார்கள் என்ற வரலாற்று தரவு என்பது ஒவ்வொரு தமிழர்களுக்கும் மிகப்பெரிய பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு நிகழ்வாகும். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை வாளோடு தோன்றிய மூத்த குடி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வாள் இரும்பினால் செய்யப்பட்ட வாள் என்பதை நீங்க மறந்துவிடக் கூடாது. எகிப்தினுடைய கல்லறையில கிடைச்ச அந்த இரும்பு கூட இங்கிருந்து பாண்டிய தேசத்திலிருந்து கொண்டு போகப்பட்ட அந்த இரும்பால் செய்யப்பட்ட இரும்பு வாள் தான் எகிப்து பிரமிடுக்குள்ள இருந்துச்சு. ஏன்னா எகிப்துல வந்து எல்லா உலோகமும் கிடைக்கும் போது ஒரே ஒரு உளியும் ஒரே ஒரு கத்தி மட்டும்தான் இரும்பால கிடைச்சது, மற்ற இரும்பு பொருள் எதுவுமே அங்க கிடையாது. அப்ப அந்த அளவிற்கு இரும்பு அரிய வகை உலோகமாக இங்கிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கிறது. எல்லா தகவல்களுமே இந்த ஆயுதம் தேசம் என்ற புத்தகத்துல மிக தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கு. இவர் குறிப்பிட்டு கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷம் ஆகுது. இன்னைக்குதான் நீங்க இரும்பு காலத்தை பத்தி தமிழர்களுக்கு சொந்தமானது இரும்பு காலம், இரும்பை கண்டுபிடித்தது தமிழர்கள் இன்னைக்குதான் நீங்க வந்து அறிக்கை விடுறீங்க. ஏன் இவ்வளவு காலதாமதம்? மன்னர் மன்னன் 2018க்கு எழுதுனதுக்கு அப்புறம் தான் இரும்பு காலத்தை பத்தி எல்லாரும் பேசுறாங்கன்னு கிடையாது. அதற்கு முன்னாடி பல அறிஞர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் இவர் மீது அவ்வளவு வெறுப்புகளையும் அவதூறுகளையும் அள்ளி வீசினீங்க. இன்றைக்கு நீங்களே இரும்பு காலத்தை பத்தி நீங்களே பெருமையா இது பாருங்க, தமிழருடைய வரலாற்றை தெற்கில் இருந்து தான் எழுதணும், தமிழர்களிடமிருந்து தொடங்கியதுதான் இரும்பு காலம் அப்படின்னு இன்றைக்கு நீங்களே பெருமையா பேசுறீங்க. ஒரு காலத்துல நீங்களே அதை இழிவா பேசுனீங்க. என்னங்க சும்மா புருடா விடுறீங்க, தமிழ்நாட்டுல முதல்ல இரும்பு காலம் தோன்றலீங்க, தமிழ் ஒண்ணு இரும்பை கண்டுபிடிக்கலீங்களே அப்படி இப்படின்னு என்னென்ன புருடா விட்டீங்க.
அவ்வளவு புருடா விட்டு இன்னைக்கு அதை நீங்க ஒத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்க, அப்போ தமிழர் பெருமைன்னு எவனாவது பேச வந்தாக்க அவனை பழமைவாதின்னு சொல்றது, தமிழர் பெருமை அப்படின்னு எவனாவது பேச வந்தா அவனை தமிழ் இனவெறியன்னு சொல்றது, தமிழர் பெருமை அப்படின்னு எவனாவது பேச வந்தாக்க அவனை போய் நீ வந்து இனவாதம் பேசுற, மொழிவாதம் பேசுற, பிரிவினைவாதம் பேசுற பிரிச்சு வைக்கிறது. இது போன்ற கீழ்த்தரமான நிலைகள் மாறப்பட வேண்டும். எனவே இன்றைக்கு நேத்து உருட்டுன உருட்டு, மு க ஸ்டாலின் அவர்கள் நேத்து உருட்டுன உருட்டு, இன்னைக்கு உருட்டுன உருட்டு எல்லாத்தையும் 2018லயே மன்னர் மன்னன் அவருடைய ஆயுத தேசம் என்ற புத்தகத்துல உடைச்சி சுக்குநூறாகிட்டாரு. எனவே உங்க பர்னிச்சரை எப்பயோ உடைச்சாச்சு, இப்ப நீங்க புதுசா தூக்கிட்டு வந்து உருட்ட வேண்டிய தேவையே கிடையாது. சரிங்களா? நன்றி.